எந்தெந்த துறையெல்லாம் ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கிறதோ அதையெல்லாம் முன்னேற்றி இருக்கிறார். உதாரணத்திற்கு தபால் நிலையங்கள். தபால் நிலையங்கள்லாம் congress ஆட்சி காலத்துல சில தபால் நிலையங்கள்லாம் மூடப்பட இருந்தது. ஆனா இன்னைக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போன்ற மத்திய அரசின் திட்டங்களை தபால் நிலையத்துல சேமிக்கலாம்னு சொல்லி தபால் நிலையத்தை இன்னைக்கு வந்து மேம்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரிதான் ரேடியோ. ரேடியோவை மக்கள் எல்லாரும் கேட்கறது மறந்த காலத்துல மன் கி பாத் என்று மனதோடு குரல் வைத்து ரேடியோவை கேட்க வைச்சார். அதே மாதிரி எல்லாரும் பிளைட்ல போனாதான் வேகமா போக முடியுன்ற ஒரு நிலையை மாறி வந்தே பாரத்ல போயிட்டு வந்தே பாரத்லயே வந்துடலாம். அரை நாளைக்குள்ள நான் வந்து வேலூர் போயிட்டு அங்க உள்ள வேலையை முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். சோ இதுக்காகவாவது அதை மக்கள் எல்லோரும் உணர்ந்து இருக்கிறார்கள். அதனாலதான் மறுபடியும் மூன்றாவது முறை நமது பாரத பிரதமர் வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனா எதிர்கட்சியை நீங்க பாத்தீங்கன்னா, இந்தி கூட்டணியை பாத்தீங்கன்னா, நீங்க பத்தாண்டுகள் பாரத பிரதமரின் முன்னேற்றத்தையும் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கின்ற அவர் திட்டங்களையும் அவர்கள் இருந்தது ஏறக்குறைய வி பி சிங் முதல் மன்மோகன் சிங் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசின் அங்கமா தான் இருந்தது. congress ஏறக்குறைய அரை நூறாண்டா இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அப்ப உள்ள வளர்ச்சியையும் இந்த பத்தாண்டு வளர்ச்சியையும் பார்த்தீங்கன்னா அபரிதமான வளர்ச்சியை இந்த நாடு பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் மக்கள் இந்த வளர்ச்சி மற்றவங்ககிட்ட கொடுத்தா இந்த வளர்ச்சி எல்லாம் போயிடும்ன்றதுக்காக தான் மக்கள் நமது பாரத பிரதமரை தான் மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறார்கள். என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அதே வளர்ச்சி தமிழகத்திற்கும் கிடைக்க வேண்டும். மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டு கால ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா கஞ்சா தான் அதிகமா இருக்கு, கொலை கொள்ளை அதிகமா இருக்கு, கூலிப்படையினரின் அட்டகாசம் அதிகமா இருக்கு, எல்லா விலையும் பால் விலை ஏத்தியாச்சு, கரண்ட் விலை ஏத்தியாச்சு, பத்திர விலை ஏத்தியாச்சு, எல்லா விலையும் ஏத்தியாச்சு. ஆனா இது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆக இது ஒரு திராவிட மாயையை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்தும் தமிழக மக்கள் விடுபட்டு எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வளர்ச்சி நாயகனாக வலம் வருகிறாரோ அதே போல வளர்ச்சி திட்டங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளிடம் இருந்து மக்கள் மாறி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. இந்த தேர்தலிலே அந்த வாக்குறுதியை வைத்துதான் நாங்க சந்தித்தோம்.
தேர்தல் முந்தைய கருத்து கணிப்புகள் ஒன்றாக india பிளாக் லீடர்ஸ் மீட்டிங் நடந்தது. அதற்கு பிறகு இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களை நாங்கள் வெற்றி பெறுவோம்னு அவங்க பிரஸ் மீட் பண்ணாரு.
இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு இடம். இப்ப நாங்க நானூறு இடம்னு சொல்றோம்னா நாங்க அதிகாரப்பூர்வமா எந்தெந்த இடத்துல பலம் பொருந்தியவர்களா இருக்கோம், எந்தெந்த இடத்துல கட்சி பணி ஆற்றி இருக்கிறது, எந்தெந்த இடத்துல கட்சிக்கு அந்த அளவிற்கு பலம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து தான் சொல்றோம். இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு அவங்க சொன்னாங்கன்னா, இப்ப நாங்க தான் அது சொன்னோம்னா உங்களுக்கு எப்படி இந்த நம்பர் தெரியும்? உடனே நீங்க அதை கரெக்ட் பண்ணிட்டீங்களா, இதை கரெக்ட் பண்ணிட்டீங்களா கேட்பாங்க. உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு எப்படி தெரியும்? ஆக பொத்தாம் பொதுவா ஏதோ சொல்லணும்னு சொல்றாங்க, அவங்களுக்கே தெரியுங்க. அவங்க யாருக்குமே அவங்க ஆட்சிக்கு வருவோம் நம்பிக்கை இல்லை. ஏன் குறிப்பா நமது அண்ணன் ஸ்டாலினுக்கு நம்பிக்கையே இல்லை. அதனால போறதுல பொருள் இல்லைன்ட்டு பொருளாளரை அமுச்சு வச்சுட்டாரு. அதே மாதிரி பினராயி விஜயன் வந்து இதெல்லாம் பின்னி எடுக்கிறதுக்கு நமக்கு சரி வராதுன்னு பினராயி விஜயன் அவர் போயிட்டாரு. கெஜ்ரிவால் அடுத்த நாள் ஜெயிலுக்கு போனோம். ஜெயிலுக்கு போறது என்னமோ தியாகி மாதிரி ஜூன் ரெண்டாம் தேதி நான் சரண்டர் ஆகுறேன், ஜூன் ரெண்டாம் தேதி சரண்டர் ஆகுறேன்னா சரண்டர் ஆகல, நீங்க செஞ்ச குற்றத்துக்கு நீங்க ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும். இங்க தமிழ்நாட்டுல போர்ட்போலியோ இல்லாத ஒரு அமைச்சர் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அவர் முதலமைச்சரா உள்ளதான் உட்கார்ந்து இருக்கணும். அது அவர்கள் செய்த தப்பு. ஆக இப்படி பார்க்கும் பொழுது இங்க முக்கியமான யாரும் அங்க மேல போல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அங்க போயிருந்தாங்க. அவர்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஏன் கருத்து கணிப்போட விவாதத்துல கலந்து கொள்ள மறுக்கிறார்கள்? தப்போ ரைட்டோ, தப்புன்னு சொல்லுங்க. அப்புறம் அப்புறம் இப்பதான் திருப்பி you turn பண்ணிருக்காங்க. ஆக இதையெல்லாம் பார்த்தாலே ஒரு நிலையற்ற தன்மை. ஒரே நாள்ல பிரதமரை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றாங்க. ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து உட்கார முடியல. ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா உட்கார முடியல. அப்புறம் ஒன்னா உட்கார்ந்து எப்படி பிரதமரை தேர்ந்தெடுக்கும்? அதோட வாய்ப்பே அவங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவங்க சொல்றது எல்லாமே ஒரு மாய தோற்றம் தான். அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி ஏற்படுகின்ற மாற்றம் தொடர் மாற்றமாக மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் பலம் பொருந்திய கட்சியாக நிச்சயமாக உருவெடுப்போம். அதற்கு எங்க கட்சியோட அனைத்து தொண்டர்களும் கடுமையா உழைத்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி annamalai யும் தனது பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். நாங்களும் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருப்போம். அதனால ஒரு தேசிய சக்தி தமிழகத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும், ஒரு தூய்மையான அரசியல் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக தான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்க மறுபடியும் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்பதை மக்களுக்காக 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 செயலாற்ற வேண்டும் என்ற ஆசையில் தான் நானே போட்டி போட்டேன். அதனால மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள் என்று எனக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லணும்பா, எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஸ்டாலினே ஒரு வாட்டி நான் பேர் வச்சேன் நான் தேர்தல் பரப்புரையில. இப்ப வந்து கலைஞர் வீடு கட்டும் திட்டம், கலைஞர் உரிமை தொகை திட்டம், மூன்று மூன்று பக்கங்களும் மூன்று பாடங்கள், எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது. இதுல வந்து கலைஞர் பாடம் தான் எல்லா இடத்துலயும் பாடங்கள் வருகிறது. வேற தலைவர்களே இல்லையா? எல்லாத்துலயும் கலைஞர்னா. அதே மாதிரி கலைஞர் வீடு கட்டு திட்டம், பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் மக்களிடம் சென்று பிரபலம் அடைந்திருக்கிறது. ஆக மத்திய அரசின் திட்டங்களை பெயர் மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அதையும் நான் இங்க சொல்லணும்.